வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். பதிமுகம் தண்ணீரை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். தமிழ்ல பதிமுகம், மலையாளத்துல கரிங்காலி. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். வாய் துர்நாற்றம் இருந்தா கூட போயிடும். Mouth ulcer, teeth gum disease எல்லாத்தையும் கியூர் பண்ணும். காஃபி இல்லனா ஆல்கஹால் இன்டேக்னால லிவர் டேமேஜ் ஆயிருந்தா அதை ரிவர்ஸ் பண்ணும். தாகம் தீராதவங்க இத குடிச்சா குறைஞ்சிடும். இது பிளட்டை பியூரிஃபை பண்ணும். சுகர் லெவலை ஸ்டெபிலைஸ் பண்ணும். இதுல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்க சருமத்தை உள்ளிருந்து சுத்தப்படுத்தி க்ளோவிங்கா வச்சுக்கும். ஹார்ட்டுக்கு நல்லது. ஸ்கின் ரொம்ப க்ளோவிங்கா இருக்கும். உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறிடும். ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது பிளட் சுகரை கட்டுப்படுத்தி உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்று செரிமானத்தை நார்மலைஸ் பண்ணிட்டு அல்சிமர், பார்க்கின்சன் வராம பிரிவென்ட் பண்ணும். நன்றி. மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.